முருகரே அரங்கர் அரங்கரே முருகர் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஒன்பது மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் பூரி சாம்பார் திருநெல்வேலி மாநகராட்சி டவுன் காண்டியபேரி அரசு மருத்துவமனை இசி ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான மீட்பு மற்றும் அவசர சிகிச்சை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் மாற்றுத் திறனாளிகள் ஆதரவற்றவர்கள் மனநலம் பாதித்தவர்கள் முதியவர்களுக்காக வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரை பட்டி இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சஹானா குடும்பத்தார்கள் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல் இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடியில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அரட்குஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நன்றி வணக்கம்